Hi friends, welcome to D3 channel. இன்றைக்கி சீலா மீன் யூஸ் பண்ணி பொரியல் வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த சீலா மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சீலா மீன் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, அதோட எட்ஜஸ் பார்த்தீங்கன்னா அந்த வாயோட பகுதி வந்து என்னென்னா நல்லா ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. ஃபிஷ்ஷு வந்து க்ளீனிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதில் வந்து செதில் எதுவுமே இருக்காதுங்க. ஜஸ்ட்டு வந்து நம்ம தலைப்பகுதியும் அந்த வாழையும் வந்து பிச்சு போட்டுட்டு இது பண்ணிடலாம். சைடில் உள்ளதை மட்டும் கட் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி வந்து லைட்டாக வந்து உப்பு போட்டு லைட்டாக உரசினாலே போதுங்க. நீங்கள் போட்டு இதில் போட்டு தேய்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து கிடச்சிச்சின்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ மீனை நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து மசாலா பரட்டலாங்க. இதுக்கு வந்து என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. அடுத்தது வந்து புளி வந்து ஒரு ஒத்த கொட்டை புளி எடுத்து அதை வந்து கட்டியாக வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதுதான் அந்த புளி தண்ணி. நெக்ஸ்ட்டு வந்து சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. அப்புறம் வந்து உப்புங்க. உப்பு நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இப்போ இதை மொத்தமாக நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது மீனோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. அதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கோங்க. இதில் வந்து மீனோட குவான்டிட்டி நான் கம்மியாக தாங்க எடுத்திருக்கேன். ஆனால் அதுக்கே நான் வந்து பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. ஸோ அப்போனா தான் நமக்கு வந்து என்னென்னா அந்த ஃபிஷ் வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த மசாலா பரட்டுறது வந்து கொஞ்சம் கட்டியாக எப்பயுமே பரட்டிக்கோங்க. சப்போஸ் கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னா அது வந்து என்ன ஆகுதுன்னா மீனில் வந்து ஒட்டாது. ஸோ மசாலா நல்லா வந்து ஒட்டி இதுவாக இருந்தால் தான் நம்ம மசாலா வந்து நல்லா இறங்கும் நமக்கு. அதே மாதிரி எப்பயுமே பெரட்டின உடனே அப்படியே போட்டுறாதீங்க. மசாலா மூடி வச்சுட்டு அந்த மசாலாலாம் நல்லா இறங்குனதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம எல்லா மீனையுமே வந்து மசாலா பரட்டி வச்சிடலாம். மீன் பொரிக்கும் போது வந்து இப்போ தோசைக்கல்ல போட்டு பொரிக்கலாம். அதர்வைஸ் வந்து நம்ம வந்து என்னென்னா எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்கலாங்க. இப்போ எது வந்து உங்களுக்கு பெஸ்ட்டோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தோசைக்கல்ல போடும்போது என்னன்னா நல்லா வந்து அதோட தோசைக்கல்லோட அடிப்பகுதி வந்து நல்லா வந்து கொஞ்சம் தடிமனாக உள்ள மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்திங்கன்னா அந்த ஹீட்டு வந்து அப்படியே ரீட்டைன் ஆகும். நமக்கு வந்து ஒன்று போல் வந்து ஹீட்டு கொடுக்கும். ஸோ வந்து மீன் வந்து கருகாமல் நமக்கு ஒன்று போல் வெந்து வருங்க. அதனால வந்து அதோட அடிப்பகுதி, அதாவது தோசைக்கல்லோட அடிப்பகுதி வந்து கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி தோசைக்கல் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து என்னென்னா தோசைக்கல்லில் வச்சோன்னையும் நல்லா தோசைக்கல் காஞ்சோன்னையும் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மீன் போடணுங்க. அப்படி போட்டால் தான் வந்து அந்த மசாலாலாம் அடியில் ஒட்டாமல் நமக்கு வந்து மீனோடு அது வந்து நல்லா வந்து பெரட்டி வருங்க நமக்கு. ஸோ எல்லா மீனையுமே நம்ம வந்து மசாலா பெரட்டியாச்சுங்க. இப்போ பெரட்டிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நம்ம அப்படியே விட்டுடலாம். விட்டுட்டு நம்ம வந்து பொரிக்கலாம். நான் வந்து இதில் வந்து எப்பயுமே தோசைக்கல்ல தாங்க போடுவேன். ஸோ அதில் வந்து எண்ணெய் வந்து கம்மியாக யூஸ் பண்ணுறதுனால எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது அது ஒரு மாதிரி இருக்குங்கிறதுனால நான் இப்படி யூஸ் பண்ணுவேன்.
இதில் வந்து அடிஷ்னலாக வந்து என்ன எடுத்திருக்கேன்னா பெப்பர் வந்து கொஞ்சம் வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேங்க. இது எல்லாமே பெரட்டினதுக்கு அப்புறம் இந்த பெப்பர் பவுடர் பண்ணியிருக்கிறத மேலே இது பண்ணோம். இதோட டேஸ்ட் வந்து நல்லா பொரிஞ்சு வரும்போது சூப்பராக இருக்குங்க. ஸோ அதையும் வந்து நம்ம வந்து ஈவனாக எல்லா பக்கமும் இருக்கிற மணிக்கு வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். ஸோ ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம இப்போ பொரிக்கலாங்க. தோசைக்கல் வச்சுருக்கோங்க. தோசைக்கல்லில் வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சோடனே இப்போ நம்ம வந்து மீனை போட்டுடலாம். இப்போ எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டீங்க, இல்லை கல் காயறதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா ஸோ அடியில் வந்து நமக்கு வந்து என்னென்னா அந்த மசாலாலாம் ஒட்டி நமக்கு வந்து மீன் வந்து பெரட்டும் போது கஷ்டமாக இருக்குங்க. ஸோ அதுக்காக தான் வந்து என்னென்னா நல்லா காஞ்ச பிறகு வந்து போடுறதுங்க. ஸோ வந்து மீன் வந்து வேகட்டுங்க. இப்போ நம்ம எல்லா மீனையுமே வந்து பொரித்து எடுத்தாச்சுங்க. நமக்கு சூப்பராக டேஸ்ட்டான சீலா மீன் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. மீன் மசாலா போட்டு பொரித்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் D3 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.